பூமிநாத சுவாமி கோவில். சொத்தில் பிரச்சனை என்றால் வாஸ்து தோஷம், பித்ரு தோஷம், ஜாதகத்தில் கிரகங்களின் தோஷம், கவனமில்லாமல் செய்யும் சட்டத் தவறுகள், எதிரிகளின் சூழ்ச்சி, பங்காளிகளின் பகைமை என ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். இதையெல்லாம் சரி செய்யும் ஒரு இடம் திருச்சியில் உண்டு. அதுதான் மண்ணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி திருக்கோவில். ஸ்ரீதர்மசம்வர்த்தினி எனும் அறம் வளர்த்த நாயகியோடு எழுந்தருளியிருக்கும் பூமிநாத சுவாமி பதினாறு விதமான தோஷங்களை விலக்கி நலம் அருள்பவர் என்று அகத்திய மாமுனிவர் தனது நூலில் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரம் ஆண்டுகளைத் தாண்டிய திருத்தலம் என்று இது குறிப்பிடப்படுகிறது. மண் அரக்கநல்லூர் என்ற வரலாற்றுப் புகழ் கொண்ட ஊர் மருவி மண்ணச்சநல்லூர் என்றானதாக கூறப்படுகிறது. கட்டுமானத் தொழில், ரியல் எஸ்டேட், வேளாண்மை மற்றும் தோட்டத் தொழில் சிறக்க, கிணறு தோண்ட, வீடு வாங்க விற்க, வாஸ்து தோஷம் நீங்க, சொத்து பாகப் பிரச்சனைகள் தீர என பூமி சம்பந்தமான குறைகள் நீங்க இது பரிகாரத்தலமாக விளங்கி வருகிறது. நாம் வாங்க அல்லது விற்க நினைக்கும் மனையின் வடகிழக்கு மூலை மண்ணை ஒரு நல்ல நாளில் புதன் ஓரையில் எடுத்து மஞ்சள் நிறத்துணியில் கட்டி கோவிலுக்கு எடுத்து வர வேண்டும். கொடி மரத்து விநாயகருக்கு விளக்கேற்றி பிறகு அம்பிகைக்கு இரண்டு தீபங்கள் ஏற்றி வணங்க வேண்டும். அடுத்து பூமிநாத சுவாமிக்கு இரண்டு தீபங்கள் ஏற்றி கொண்டு வந்திருக்கும் மண்ணை பூமிநாத சுவாமி மீது வைத்து அர்ச்சனை செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு கோவிலை ஒருமுறை வலம் வந்து அந்த மண்ணை வில்வ மரத்தடியில் போட வேண்டும். கோவிலை இரண்டாவது முறை வலம் வந்து வன்னி மரத்தடி மண்ணை எடுத்து மஞ்சள் துணியில் கட்டிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது முறையும் கோவிலைச் சுற்றி வந்து வணங்க வேண்டும். அடுத்த நாள் காலை புதன் ஓரை நேரத்தில் நம் நிலத்தில் மண் எடுத்த இடத்தில் கோவிலில் இருந்து கொண்டு வந்த மண்ணைப் போட்டு தூப தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். பிறகு மண் எடுத்து வந்த துணியில் ஒரு நாணயத்தை முடிந்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். என்ன வேண்டினோமோ அது நிறைவேறியதும் பூமிநாத சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அர்ச்சனை செய்து முடிந்து வைத்த நாணயத்தை சுவாமிக்கு காணிக்கை செலுத்த வேண்டும் என்பது இங்கு கடைப்பிடிக்கப்படும் ஒரு வேண்டுதல். இங்கு காமிகாகம முறைப்படி தினமும் நான்கு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. வைகாசி மாத தேரோட்டம் இங்கு முக்கிய திருவிழாவாக நடைபெறுகிறது.